ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலே வந்துட்டு பன்னீர் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரெண்டு வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பசும்பால் தான் எடுத்திருக்கேன், அதனால் வடிகட்டி நான் சேர்த்துக்கிறேன். இதுவே பேக்கெட் பாலாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். ஒரு பெரிய லெமன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதோட ஜூஸ் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பன்னீர் மேக்கர் வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் துணியில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரேஷன் ரேஷன் வேஷ்டி அதிலலாம் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு பால் வந்து சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். பால் வந்து லேசாக அந்த மாதிரி நொர பொங்கி வரவும் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க அந்த லெமன் ஜூஸை வந்து இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதில் சேர்க்கவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி தனியாக, அடுத்து வந்து இந்த பன்னீர் தனியாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இதுவே நீங்கள் பேக்கெட் பாலில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே வரும். நான் வந்து பசும்பாலில் செய்கிறனால எனக்கு வந்து கம்மியாக தான் வரும். இப்போ இது எல்லாமே ஒரு ஃபில்டரில் வந்து நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து லெமன் பிழிஞ்சிருக்கிறனால அந்த புளிப்பு வாடை வருன்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ஒரு சிலர் வந்து வினிகர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வினிகர்லாம் நமக்கு தேவையில்லை, லெமனே போதும். இந்த பன்னீர் வந்து நல்லா நம்ம அழுத்தி விட்டுட்டு சேஃப் கொண்டு வந்துட்டு நான் வந்து சென்டரில் வச்சுட்டு லாக் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் துணியில் வைக்கிறீங்க அப்படின்னா துணியில் வந்து அந்த பன்னீரை போட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சு வச்சுருங்க. தண்ணி ஃபில்ட்ரு ஆகிற மாதிரி அடியில் ஒரு இது வச்சுக்கோங்க. ஃபில்ட்ரு வச்சு அந்த அது மேலே துணியை வச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து நல்லா நீட்டாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சென்டர் பீஸ் ஃபுல்லாக கட் பண்ணி இந்த ஓரத்தை வந்து நம்ம வேஸ்ட்டாக போகிறதில்ல, அதையும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு எப்படி கடையில் உள்ள பன்னீர் மாதிரியே வந்து உங்களுக்கு வருது அப்படின்னு காட்டுறதுக்காக நான் வந்து இதை கட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பன்னீர் வந்து கடையில் உள்ள மாதிரி நல்லா நீட்டாக வந்துருச்சு. இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். இதில் நம்ம வினிகர் கூட ஆட் பண்ணலை, லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நாள் வந்து இதை ஸ்டோர் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.